ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்களா, ஜெல்லி வீடியோ. தயவுசெய்து வந்து ஜெல்லி யாருக்குமே எந்த குழந்தைங்க வாங்கி கொடுக்காதீங்க. ரொம்ப மிகப்பெரிய தப்பு நான் பண்ணியிருக்கேன் குழந்தைக்கு இதை வாங்கி கொடுத்து. பட் வந்து ரொம்ப நாள் கழித்து அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க, அது வந்து பாப்பாவுக்கு இதெல்லாம் நான் வந்து தவிர்த்துட்டேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி சிசேரியன் பண்ணியிருக்காங்க. இந்த வெளி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டு ஜெல்லி, லேஸு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு குழந்தைக்கு வந்து நிறையவே வந்து குடலில் ஒட்டி அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. குழந்தை பாவம் வயிற்று வலியில் ரொம்ப துடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம குழந்தைக்கு வரக்கூடாது, நம்ம இதெல்லாம் தவிர்க்கணும். அது அது இல்லாமல் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நான் ஒருத்தவங்களோட பார்த்துருந்தேன், ஜெல்லியை வச்சு அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. பட் வந்து அது ஃபன்னாக இருக்கும், இதுக்காக லைக் வியூஸ்க்காக பண்ணுறாங்க அந்த மாதிரி நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். நேற்று பாப்பா வந்து அவங்க அப்பா கூட கடைக்கு போயிருக்காச்சு, இதை வாங்கிட்டு வந்திருந்தா. நான் இதை கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். சரி ஓகே, அவளுக்கு அதை நான் கொடுக்கவே இல்லை, வாங்கி நம்ம ட்ரை பண்ணுவோம், அந்த மாதிரி ட்ரை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு துணியில் ட்ரை பண்ணேன். அந்த துணி தான் வந்து இங்கே அடியில் வச்சுருப்பேன், நீங்கள் பாருங்கள். அது கொஞ்சம் ட்ரை பண்ணது வந்து நான் வீடியோ எடுக்கலை, வீடியோ எடுக்கணுன்றதுக்காக நான் இதை பண்ணவே இல்லை. பார்த்தா நான் வந்துருச்சு, உண்மையாலுமே அவங்க என்ன பண்ணாங்களோ அந்த மாதிரி பஞ்சு பஞ்சு துணி மாதிரி வந்துருச்சு. சரி ஓகே, இதை நம்ம வீடியோவாக எடுத்து போட்டால் என்ன, அவங்க அந்த ரெட் கலரில் ஒரு துணி வச்சுருக்கு இல்லையா, அதுதான் நான் பண்ணி பார்த்தேன். சரி நம்ம வீடியோ எடுத்து போட்டால் நாலு பேருக்கு இது யூஸ் ஆகுமே அப்படின்றதுக்காக நாங்கள் வீடியோ எடுத்தேன். பாருங்கள், அந்த ஜெல்லியை ஊற்றி இருந்த ஜெல்லியை ஒரு பாப்பாவோட காட்டன், தம்பியோட தான் காட்டன் துணியில் போட்டு அதை நல்லா ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணி அதை அந்த லிக்விடெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் பாருங்கள், அவ்வளோ வந்து அது பஞ்சு சொல்கிறதா இல்லை கிளாத்துன்னு சொல்கிறதா ஒன்றுமே புரியல. ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். தயவுசெய்து இந்த வீடியோ வந்து பாருங்கள், பார்த்துட்டு எந்த பிள்ளைக்குமே இதை வாங்கி கொடுக்காதீங்க. அப்படி வேணும் அடம் பிடிச்சி குழந்தை கேட்டதுன்னா கூட அதை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரிடா, இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க. பண்ணி கூட காட்டுங்க. இது பண்ணதுக்கப்புறம் பாப்பா அது வேணவே வேணான்னு சொல்லிட்டா என்கிட்ட. அந்த மாதிரி தான் தயவுசெய்து இது கொடுக்காதீங்க குழந்தைங்களுக்கு. எல்லாமே ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நிறைய இருக்குது, காலம் எங்கே தான் போயிட்டுருக்குன்னே தெரியல. இந்த அளவுக்கு வந்து அவங்களோட என்ன சொல்கிறது, மணி லேர்ன் பண்ணுறதுக்கு எவ்வளோ வழி இருக்குது. இந்த மாதிரி தான் குழந்தைங்களுக்கு கெட்டதெல்லாம் கொடுத்து தான் நம்ம பணம் சம்பாதிக்கணுன்ற அவசியம் கிடையாதுல்ல. எதை எதை தான் வியாபாரம் பண்ணணுன்றது கூட தெரியாமல் பண்ணுறாங்க. பட் அவங்க பண்ணுறது ஓகே, பட் நம்ம குழந்தைங்களுக்கு இது நம்ம எல்லாமே தவிர்த்துருவோம், நம்ம வாங்கி கொடுக்க வேண்டாம். நிறைய பயிர் வகை கிழங்குலாம் இருக்குது. நம்மலாம் நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்ருப்போம். பட் இப்போ இருக்க ஜென்ரேஷன் நிறைய அது இதுன்னு வருது. பட் இது எல்லாமே கெமிக்கல் தான். பாருங்கள், இந்த மாதிரி கிளாத் கிளாத்தாக இருக்குது. தயவுசெய்து குழந்தைக்கு வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க, கொடுக்கவே கொடுக்காதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டுங்க. இது இப்படி தெரியுதுங்களா பாருங்கள். நான் இதுக்கப்புறம் நான் கீழே எடு கீழே அந்த துணியை அகற்றி போட்டு நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன், அது எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள். இந்த ஜெல்லியாக இருக்கட்டும், பாலில் வருது, ஒரு ஒரு ஷேப்பில் வருது, இந்த மாதிரி ஜெல்லி எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டுங்க. நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? தயவுசெய்து இதை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லாரோட குழந்தைங்களும் வந்து இந்த விஷயத்தில் வந்து தவிர்ப்பாங்க. ப்ளீஸ் தயவுசெய்து வந்து ஷேர் பண்ணுங்கப்பா. Thank you. இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். Okay friends, bye.